ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு காரோட இதயம், அதாவது வந்து இதயம்ன்றது வந்து இன்ஜின் தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். நம்ம உடம்புக்கு வந்து ஒரு இதயம் வந்து எவ்வளோ முக்கியமானதோ அதே மாதிரி தான் ஒரு காருக்கு வந்து இன்ஜின்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம உடம்புக்கு வந்து ரத்தம் வந்து எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வந்து இன்ஜினுக்கு அந்த ஆயில்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதில் வந்து நம்ம சரியான முறையில் வந்து ஒரு மெயின்டெனன்ஸ்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. நிறையா பேர் வந்து அந்த மெயின்டெனன்ஸை வந்து அந்த ஆயில் சர்வீஸை வந்து சரியான முறையில் பண்ணாதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம லைவாகவே வந்து பார்க்க போகிறோம். ஆயில் சர்வீஸ் சரியாகவே பண்ணாதனால வந்து ஒரு கார் வந்து நம்மகிட்ட வந்திருக்கு. அதில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகளை வந்து எவ்வளோ செலவுகள் வந்து இழுத்து வைக்கிறது அப்படின்றதான் நம்ம வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம பேச போகிறோம். அதனால் அந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் கார்லேயும் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வராமல் இருக்கணும், தவிர்க்கணும் அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். அதே மாதிரி உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது கார் வச்சுருந்தாங்களா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஏதாவது வகையில் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உதவலாம். ஓகேங்களா?
நம்ம பின்னாடி இருக்கிற அந்த கார்ல வந்து சரியான டயத்துல வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணாம விட்டுட்டாங்க. பண்ணாம விட்டதுனால தான் வந்து உங்களுக்கு பிரச்சனை ஆயிருக்கு. பிரச்சனை வந்து சாதாரண பிரச்சனை கிடையாது. இதுல வந்து டர்போல வந்து பிரச்சனை ஆயிருக்கு. உங்களுக்கு ஆயில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு குவாலிட்டியான ஆயில் வந்து ஊற்றணும், அது ஒண்ணு. அது போக வந்து அந்த சரியான டைமிங்க்கு அந்த ஆயில் வந்து ரொம்ப பிளாக் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள கார்பன் அதிகமாக ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த டர்போ லைன்ல தான் ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்ளைண்ட் ஆகும். அதே தான் இந்த வண்டியில லைவாவே நீங்க வந்து இந்த வீடியோஸ்ல வந்து கிளிப்ல வந்து பார்க்கலாம், அட்டாச் பண்ணியிருக்கேன். ஆயில் சர்வீஸ் வந்து சரியாவே பண்ணலை அப்படின்னா ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகிறது வந்து டர்போல தான். நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த வண்டியில வந்து அதுதான் லைவ்ல வந்து ஆயிருக்கு. இந்த நீங்க வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து புரியும். இது வந்து சரியான ஒரு கிலோமீட்டருக்கு வந்து ஆயில் சேஞ்ச் பண்றது கிடையாது. நிறைய பேர் வந்து டீ போர்டு கஸ்டமர்ஸ்லாம் நிறைய இருக்காங்க. வண்டி வாங்கி இந்த டிரைவர்ஸ் விட்டு நிறைய பேர் ஓட்டுறாங்க. அவங்க வந்து சரியான ஒரு பராமரிப்பு வந்து பண்றதே கிடையாது. நம்மளுக்கு வந்து வருமானம் வந்து வந்துகிட்டே இருக்கு, ஓகே பிரச்சனை கிடையாது. நம்ம ஆயில் சர்வீஸ் பண்றது என்ன, ஐயா 10,000 கிலோமீட்டர் ஓட்டுனா இன்னும் ஒரு 15,000 கிலோமீட்டர் ஓட்டுனா ஓட்ட என்ன செய்ய போகுது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனா வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துடுச்சு அப்படின்னா நீங்க சாதாரணமா நினைக்கிற ஒரு 5000 கிலோமீட்டர்ன்றதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000லேருந்து 60,000 ரூபா வந்து செலவு வச்சிடும். வெறும் ஆயில் சர்வீஸ் பண்றது ஒரு 4,000 இருந்து 5,000 ரூபா தான் செலவு வரும். அதுல ஒரு நீங்க லாபம் பாக்குறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வந்து பெரிய செலவுகள் வந்து வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து சரியான முறையில் வந்து ஆயில் சர்வீஸ் வந்து எப்பயுமே நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. இதுல வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா ஆயில் சர்வீஸ் வந்து கரெக்டான கிலோமீட்டர் நம்ம சொல்றது வந்து 5W30 ஒரு ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயிலா இருந்தால் டீசல் வண்டிகளை பொறுத்த வரைக்கும் 10,000 கிலோமீட்டருக்கு வந்து எப்பயுமே சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா இது வந்து டீசல் வண்டினால வந்து உங்களுக்கு ஹை கம்ப்ரஷன் இன்ஜின், அது போக வந்து வைப்ரேஷன் வந்து இதுல வந்து ஓவரா வந்து இருக்கும். அதுக்கு வந்து உங்களுக்கு சரியான ஒரு ஸ்மூத்னஸா இருக்கணும் அப்படின்னா அந்த ஆயில் சர்வீஸ் வந்து கரெக்டா நீங்க பீரியாடிக்கலா வந்து மாத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம எல்லா கிளிப்லையும் வந்து சொல்றது வந்து சின்னதான். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் அந்த பேஸ்மெண்ட்டை வந்து சரியில்லை அப்படின்னா எவ்வளவு பெரிய பில்டிங்கா இருந்தாலும் அது வந்து அழிஞ்சிரும். அதே மாதிரி அந்த பேஸ்மெண்ட்ன்றது வந்து ஆயில் சர்வீஸ் பண்றதுதான். அந்த சர்வீஸ் வந்து நீங்க சரியாவே பண்ணலைன்னா அந்த இன்ஜின் வந்து கம்பல்சரியா வந்து உங்களுக்கு ஃபால்ட் ஆயிரும். இதை வந்து நீங்க எப்பயுமே வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஓகேவா? இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஆயில் சர்வீஸ் வந்து சரியாவே பண்ணல. சரியாம பண்ணாதனால இந்த ஆயிலோட தன்மை வந்து ரொம்ப கருப்படிச்சுட்டே போகும், பிளாக் ஆகிட்டே போகும். பிளாக் ஆகும்போது வந்து அது கட்டி ஆகிட்டே இருக்கும். கட்டியா இருக்கும்போது வந்து இதுல இருக்கிற ஆயில் ஹோஸ்னா எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப பொடுசாக தான் இருக்கும். ஒரு நம்ம ஒரு என்ன சொல்றது, ஒரு குண்டூசி அளவுக்கு தான் வந்து ஆயில் ஓஸே வந்து இருக்கும். அந்த அளவுக்கு மைன்யூட்டான ஆயில் ஓஸ். இப்போ கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து உங்களுக்கு தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த இன்ஜின் உள்பகுதியில் வந்து அந்த கார்பன் வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஒட்டிக்கிட்டே இருக்கும்போது வந்து அந்த ஓட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிக்கிட்டே இருக்கும். அது அடப்பு ஏற்படாமல் இருக்குன்னா நீங்கள் சரியாக வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணணும். அதுல இருந்து ஃபில்டர் சேஞ்ச் பண்ணணும். அது போக வந்து ஏர் ஃபில்டர், அது கேபின் ஃபில்டர், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கும். சேஞ்ச் பண்ண அப்படின்னா பிளாக் ஆகும். பிளாக் ஆயிருச்சுன்னா இந்த வண்டி மாதிரி தான் அந்த ஆயில் வந்து சரியாகவே வந்து டர்போக்கு போகல. டர்போன்றது மினிமம் வந்து ஒரு 25,000ல இருந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் RPMல வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஹை ஸ்பீடு நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது, கண்ணில் வச்சு பார்க்க முடியாது. அவ்வளோ பயங்கர ஃபாஸ்ட்டில் சுத்த வேண்டிய இதில் வந்து ஆயில் நீங்கள் ஒரு செகண்ட் இல்லை ஒரு 2 செகண்ட் ஆயில் போகலைனாலும் உள்ளே இருக்கிற சாஃப்ட் வந்து இரும்பு தான், வேற எதுவுமே கிடையாது, இரும்புல தான் வரும். அது வந்து வெறுமனா ஆயில் இல்லாமல் சுத்தும் போது உங்களுக்கு உள்ள இரும்பு இரும்பு தேயும் போது உள்ள ஃபயர் ஆகி அந்த பார்ட் எல்லாமே வந்து தேய்மானம் ஆயிடும். டர்போக்குள்ள வந்து ரெண்டு பக்கம் வந்து டர்பைன் வந்து இருக்கும். அந்த டர்பைனுக்கும் அந்த வெளியே இருக்கிற அந்த கவருக்கும் இடையில வந்து நம்ம முடிய அளவு தான் வந்து கேப் இருக்கும். அது வந்து உள்ள சேக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சைடில் இருக்கிற எல்லா இடத்துலயும் வந்து உரசி ஓட ஆரம்பிக்கும். உரசி ஓட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த ஏர் வந்து சரியாவே உள்ள சக் பண்ணி இன்ஜினுக்கு அனுப்பாது. அதனால உங்களுக்கு சரியான ஒரு பிக்கப் இருக்காது, மைலேஜ் டிராப் வரும், டர்போ நாய்ஸ் வரும். அது போக வந்து ஆயில் எரிஞ்சு வெளியே போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஆயில் வந்து கம்மியாகும். கம்மியானச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆயில் பம்பிங் கிடைக்காம எல்லா இடத்துக்கும் ஆயில் போகாம வேகமாக டர்போ போகும். அதுக்கடுத்து இன்ஜின் பேரிங் போகும், ஆயில் பம்பு போகும். இந்த மாதிரி வேக்கம் பம்பு இதுலேயும் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. வேக்கம் பம்பு வந்து துப்புரவு ஆயிலே போகல, உள்ளே போகாதனால வந்து வேக்கம் பம்பு உள்ளே இருக்கிற சாஃப்ட் எல்லாமே வந்து உடஞ்சிருச்சு. இந்த மாதிரி தான் வந்து கம்ப்ளைண்ட்டுகள் வந்து இன்ஜினை பொறுத்த வரைக்கும் வரும். அதனால ஆயில் சர்வீஸ் வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வண்டியில் இப்போ என்னன்னா இப்போ வேலை பார்க்க முடியல அந்த டர்போவையும், அதாவது புது டர்போ தான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. புது டர்போ கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபா வந்து காஸ்ட் வருது. ஹோண்டா பொறுத்த வரைக்கும் காஸ்ட் எல்லாமே கூடுதலாக தான் இருக்கும். டர்போ ஒரு 20,000, அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு அந்த வேக்கம் பம்பு ஒரு 5,000, கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபா வேஸ்ட்டாக வந்து கஸ்டமர் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து சரியான முறையில் வந்து இந்த பராமரிப்பு இல்லாததான். அதனால பராமரிப்புன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எப்பயுமே பராமரிப்பை வந்து சரியான முறையில் வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட இன்ஜின் லைஃப்ன்றது 1 லட்சம்ன்றது கிட்டத்தட்ட 5 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக வந்து கொண்டு போகலாம். நிறைய பேர் வந்து மனசுல என்ன ஓடுதுன்னா, வண்டியை நம்ம ஓடவே இல்லை, ஓட்டமே இல்லாத வண்டிக்கு எதுக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அது கிடையவே கிடையாது. ஒன்ஸ் வந்து இன்ஜின் வந்து ஹீட் ஆகி கூல் ஆயிடுச்சு அப்படின்னாலே அந்த ஆயிலோட அந்த கெமிக்கல் தான் ஆயில்ன்றது வேற என்னது, அந்த கெமிக்கல் வந்து ரியாக்ஷன் ஆயிரும். ஒரு தடவை ஹீட் ஆகி இறங்கிருச்சுன்னா அப்படின்றப்ப அதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இல்லை ஃபுல் சிந்தட்டிக் ஆயிரம் இருந்தால் ஒரு வருஷம் அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து ஆயில் தன்மை வந்து மாறிடும், கெட்டு போயிடும். அதனால எப்பயுமே வண்டி ஓடுதோ ஓடலையோ 6 மாசத்துல மாத்திருங்க, இல்லை வந்து 10,000 கிலோமீட்டர்ல மாத்திருங்க, இல்லை ஃபுல்லி சிந்தட்டிக் 0W40 இந்த மாதிரி ஆயில் வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துல வந்து மாத்திருங்க, இல்லை வந்து 15,000 கிலோமீட்டர் வந்து மாத்திருங்க. இது பெட்ரோல் வண்டிக்கிட்ட மட்டும் கிடையாது, டீசல் வண்டிக்கு இதுதான் வந்து கான்செப்ட். ஏகப்பட்ட வீடியோஸ்ல வந்து நான் திரும்ப திரும்ப இதான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஏகப்பட்ட பேருக்கு அவேர்னஸ் வந்து இந்த வீடியோஸ்லாம் நிறைய பேருக்கு சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவங்களும் பார்க்குறாங்க.
ஆனால் திரும்பியும் அதில் ஒரு சின்ன சோம்பேறித்தனம் பண்ணுறாங்க. சோம்பேறித்தனம் பட்டால் இதே மாதிரி தான் பிரச்சனைகள் வந்து வரும். அதனால உங்கள் கார்லேயும் வந்து ஆயில் சர்வீஸ் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படின்றது வந்து மெயின்டைன் பண்ணுங்க. ஆயில் சர்வீஸ் அது போது கூலண்ட் ஆயில் ரீப்ளேஸ் பண்ணுறது. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டு தான், ரெண்டு கண்ணு மாதிரி இன்ஜினுக்கு. அதனால எப்பயுமே வந்து சர்வீஸ்ல வந்து சோம்பேறித்தனம் பண்ணாமல் நீங்கள் வந்து பண்ணிட்டே இருங்க. கரெக்டாக நீங்கள் சர்வீஸ் பண்ணிட்டே இருக்கும்போது உங்களோட இன்ஜினோட லைஃப் வந்து பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும். உங்களுக்கு மைலேஜ் ட்ராப்போ பிக்கப் ட்ராப்போ இந்த வகையான இன்ஜின் சைடில் எந்த வகையான கம்ப்ளைண்ட்டுகளும் வராது. ஓகேங்களா? நம்ம வீடியோஸ் இது முன்னாடி பார்க்காதவங்க வீடியோஸ் எல்லாமே பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து காரை பற்றி நீங்களே ஒரு அவேர்னஸ் எடுத்து இப்படிலாம் சர்வீஸ் பண்ணணும், இப்படின்னா மெயின்டைன் பண்ணுறது வந்து நீங்களே ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த ஆயில் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே உள்ளே வந்து ஒட்டியிருப்பாங்க. நாங்களும் அந்த மாதிரி தான் எத்தனை கிலோமீட்டர் அடுத்த ஆயில் சர்வீஸ் பண்ணணும், இப்போ எப்போ பண்ணியிருக்கோம், டேட்டு எல்லாமே ஒட்டியிருப்போம். இதேமாதிரி ஒட்ட மறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் ஒரு சின்ன ஒரு டைரி போடுங்க, இல்லை காருக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அதில் வந்து எப்பப்போ என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம் மாற்றிருக்கோம் அப்படின்றத ஒரு சின்ன நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். இல்லை அப்படின்னா மொபைலில் வந்து நோட்டிஃபிகேஷன் தான் ஆன் பண்ணிட்டு உங்களுக்கு இது இத்தனை கிலோமீட்டர் வரும்போது உங்களுக்கு அலர்ட் பண்ணுற மாதிரி, இத்தனை டேட் வரும்போது அலர்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஏதாவது செட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் வந்து நீங்கள் சோம்பேறித்தனம் பண்ணாதீங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஜினோட லைஃப் வந்து கண்டிப்பாக வந்து குறைஞ்சிரும். கம்பெனி கொடுக்குற வாரண்டின்றது வந்து 1,00,000 கிலோமீட்டர் தான். 1,00,000 கிலோமீட்டர் மட்டும் தான் நம்ம காரை வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படி கிடையவே கிடையாது. துவ துவன்னு துவைச்சு கிட்டத்தட்ட 5 லட்சம் 7 லட்சம் இனோவானா 8 லட்சம் 10 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினவங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து ஆயில் சர்வீஸ் நீங்கள் சரியாக பண்ணிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு இன்ஜின் லைஃப் வந்து கூட்டிகிட்டே இருக்கும். அதனால எப்பயுமே ஆயில் சர்வீஸ் வந்து சரியாக பண்ணுங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இன்னும் SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பாருங்க. அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து car maintenance பற்றி ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது வந்து உங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து ஒரு சின்ன சின்ன தயக்கம் இருக்கிறவங்களுக்கும் ஒரு கேள்வி மூலயமா வந்து ஒரு பதில் கிடைக்கும். ஓகேங்களா? Okay, bye.